அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறந்த ஒவ்வொருவருமே பாக்கியசாலிகள் தான். முஸ்லீமாக பிறந்ததே இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய அருட்கொடைன்னு சொல்லலாம். உண்மையிலேயே இந்த இஸ்லாம் மார்க்கமானது ரொம்ப ஒரு இலகுவான ஒரு மார்க்கம். வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு கடினமாக தோணும். ஆனால் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் இருந்துட்டு இருப்பவங்களுக்கு தான் தெரியும் இந்த மார்க்கம் எவ்வளோ இலகுவான மார்க்கம்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் வாழவும் வெற்றி பெறவும் பல வழிகள் நமக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. அதே போல் மறுமைக்கான வழியையும் வெற்றியையும் நமக்கு சொல்லித்தருது. யார் அதை சரியாக கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு கவலையும் இருக்காது. இந்த உலகத்திலும் சிறப்பாக வாழலாம், மறுமையிலும் நமக்கு சொர்க்கம்ன்றது இருக்கும். இதற்கான பல அமல்கள் இருந்தாலும் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு 3 திக்ருகளை சொல்லித்தரப்போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் நீங்கள் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த துன்யாலையும் நீங்கள் கேட்டது கிடைக்கும், மறுமையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சிறப்பானதை தருவான். ரொம்ப சிறிய திக்ரு தான் இது. ஆனால் இதுக்குண்டான பலன் ரொம்பவே அதிகம். ரொம்ப சுலபமாக எல்லாரும் சொல்லக்கூடிய திக்ரு தான் இது. ஆனால் இந்த அமலை செய்ய விடாமல் நம்மளை ஷைத்தான் தடுத்து கொண்டே இருப்பான். அதனால் ரொம்ப குறைவானவர்கள் தான் இந்த திக்ரை தொடர்ந்து செய்கிறாங்க, இதில் வெற்றியும் பார்க்குறாங்க. அந்த வகையில் இதை தொடர்ந்து கடைபிடிக்கிற சில பேரில் நாமும் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திக்ர்களை பற்றியும் அதோட சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக நீங்களும் நன்மை பெற்றுக்கோங்க. இதோட பலன்களை அறிந்து இதை முறையாக தொடர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இப்போ அந்த திக்ருகள் என்ன, எந்த நேரத்தில் இதை ஓதணுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, 2 நல்லறங்கள் இருக்குது, அதை முறையாக கடைபிடிக்கும் இறையடியான் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த இரண்டும் மிக எளிதானது, இருந்தாலும் இதை தொடர்ந்து கடைபிடிக்கிறவங்க ரொம்ப கம்மிதான்னு சொல்லி இதில் ஒன்று என்ன அப்படின்னா, கடமையான ஒரு ஒரு தொழுகைக்கு அப்புறமும் சுப்ஹானல்லாஹ் 10 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 10 முறை, அல்லாஹு அக்பர் 10 முறை என்று சொல்லணும். ஒரு வேளை தொழுகை தொழுதுட்டு சொல்லும்போது 30 தடவை வருது. இப்படி 5 நேரமும் தொழுதுட்டு நம்ம சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு இந்த திக்கிரை 150 தடவை நம்ம சொல்கிறோம். இப்படி ஒரு நாளைக்கு 150 தடவை சொல்கிறது மறுமையில் மீசான் தராசில் 1500 நன்மைகளை நமக்கு பெற்றுத்தருது. 10 மடங்கு அதிக நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர்றான்.
இன்னும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை உடனே கபூல் செய்கிறான். நம்ம தொழுது முடிச்சுட்டு இந்த திக்ருகளை செய்கிறதுக்கு வெறும் 5 நிமிஷமே ஜாஸ்தி தான். அதுக்குள்ளே நம்ம இந்த திக்ருகளை செஞ்சிடலாம். ஆனால் இதனால் நம்முடைய தேவைகள் அனைத்தும் கபூலாகுது, மறுமையிலையும் நமக்கு அதிக நன்மைகளை பெற்றுத்தருது. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா, இதே திக்ரு தான் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லணும். ஆனால் எண்ணிக்கை தான் கொஞ்சம் கூட. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுப்ஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹ் அக்பர் 34 முறை, டோட்டலாக 100 முறை நம்ம சொல்லணும். இப்படி சொல்லும் பொழுது அதை விட 10 மடங்கு நன்மை, அதாவது 1000 நன்மைகள் நமக்கு மறுமையில் மீசான் தராசில் கிடைக்கும். இன்னும் இந்த திக்ருகளை நம்ம சொல்கிறதால இன்னொரு கூடுதல் நன்மையும் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த திக்ருகளை நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதே எண்ணிக்கையில் சொல்லிட்டு வரும்போது நம்முடைய உடல் மற்றும் மன வலிகளை இதை நீக்கும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. வெறும் 100 முறை சொல்கிறதால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இவ்வளவு சிறப்புகளையும் நன்மைகளையும் அள்ளி தாரான். இவ்வளவு ஈஸியான திக்ர்களை நம்மளால் ஏன் டெய்லி செய்ய முடியல அப்படின்னு நமக்கு இப்போ தோணும். இந்த திக்ரு இவ்வளோ சுலபமாக இருக்குது, எல்லாருமே ஈஸியாக கடைபிடிக்கக்கூடியது தான். இதை வளமையாக செஞ்சுட்டு வந்தால் எல்லாருக்குமே ஸ்வர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சதால தான் ஷைத்தான் நம்மளை இந்த திக்ரை செய்ய விடாமல் தடுத்துட்ருக்கான். இந்த திக்ருகளை செய்ய விடாமல் ஷைத்தான் நம்மளை எப்படிலாம் தடுப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. இது பற்றின ஹதீஸ் என்ன அப்படின்னா, சஹாபாக்கள்லாம் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய திக்ருகள் தானே, அப்படி இருக்கும்போது இதை கடைப்பிடிக்கிறவங்க ஏன் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஷைத்தான் இந்த திக்ருகளை செய்ய விடாமல் தடுத்துருவான்னு சொல்லி எப்படி தடுப்பான்னு நமக்கு சொல்கிறாங்க. எப்படின்னா, நம்ம தொழுவ ஆரம்பிக்கும் போது எப்படியாச்சும் தொழுவிட்டு இந்த திக்ருகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தொழுவிட்டும் இருப்போம். அந்த நோக்கத்தோட நம்ம தொழுவிட்டு இருக்கும்போது தான் நமக்கு பல வேலைகளை ஷைத்தான் நினைவுபடுத்தி தொழுவி முடிச்ச உடனே இந்த திக்ருகளை செய்ய விடாமல் நம்மளை எழுந்திருக்க வச்சிருவான். அதனால தான் பல பேர் இந்த திக்ருகளை செய்ய சோம்பல், வேலை காரணமாக செய்யாமல் விட்டுடுறாங்க. அதே மாதிரி தான் நைட்டு இந்த திக்ருகளை இத்தனை டைம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நன்மை கிடைக்குது, மனவலி உடல் வலி எல்லாமே விட்டு போயிடுது. கண்டிப்பாக நம்ம தூங்க முன்னாடி இந்த திக்ருகளை செஞ்சுட்டு தான் நம்ம தூங்கணும் அப்படின்னு இருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே தூங்கிடுவோம். அதுக்கு காரணமும் ஷைத்தான் தான். ஷைத்தான் நமக்கு மறக்கடிச்சிட்டு நம்மளை தூங்க செஞ்சிருவான். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, இந்த திக்ருகளை செஞ்சால் நமக்கு எவ்வளோ நன்மைகள், எவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர்றான்னு சொல்லிட்டு இதை செய்ய விடாமல் ஷைத்தான் நம்மளை எப்படிலாம் வழி கெடுக்கிறானோ நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதை நம்ம நினைவுல வச்சுட்டு தொழுது முடித்த உடனே என்ன ஆனாலும் சரி இந்த திக்ருகளை செய்யாமல் நான் எந்திரிக்க மாட்டேன்னு நீங்களே உறுதி எடுத்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். இந்த திக்ருகளை செஞ்ச அப்புறம் உங்கள் தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூலாக்குவான். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் மறக்காமல் நினைவு வச்சுக்கிட்டு இந்த திக்ருகளை செஞ்சுட்டு படுங்க. நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கிற உடல் வலியாகட்டும் மன வலியாகட்டும் எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு திக்ரு தான் இது. ஒரு அமலை நம்ம புதுசாக செய்யும் பொழுது தான் ஆரம்பத்தில் பல தடங்கள் நமக்கு ஏற்படும். ஆனால் அதில் உள்ள நன்மைகளை மனசில் வச்சுட்டு உறுதியோடு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா துன்யால மட்டும் இல்லை ஆஹிராலையும் நம்மளால் வெற்றி பெற முடியும். இந்த திக்ருகளை நம்ம பிடிவாதமாக செய்யணும். என்ன ஆனாலும் சரி 5 வேளை தொழுத அப்புறமும் தூங்குறதுக்கு முன்னாடியும் நான் இதை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக செஞ்சுருங்க. அப்படின்னா இதை நீங்கள் வளமையாக்குனதுக்கு அப்புறம் உங்களுக்கு மறக்கவும் செய்யாது, சோம்பல்தனமும் ஏற்படாது. உங்கள் அன்றாட அமல்களோடு இதுவும் ஒரு இதாக சேர்ந்துடும். குழப்பமான இதயத்தில் தான் ஷைத்தான் வந்து ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். தெளிவான உள்ளத்தில் அவனோட சூழ்ச்சி எங்கேயுமே ஏற்படாது. அதனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இந்த திக்ருகளை செய்யாமல் உங்களோட நாளை கழிச்சிடாதீங்க. நம்மளோட டெய்லி லைஃப் இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த திக்ருகளை வளமையாக்கிக் கொள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் உங்களோட சேர்ந்து நன்மையை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைங்க. உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.